ஒரு பக்கம் பார்வதி மற்றும் கனியோட தொடர்கதை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுல குறிப்பா சாரி கேட்டாதான் நான் சாப்பிடுவேன், சாரி கேட்டாதான் நான் சாப்பிடுவேன். அப்புறம் பார்வதி திரும்ப முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இதுக்கு நான் சாரியே கேட்டு போயிடுறோமா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் பண்ணவும் மாட்டீங்க, தயவு செய்து பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இது ப்ரோமோ 1ஓட கண்டினியூவேஷன் பார்ட் 2 தான் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அது கனி மற்றும் பார்வதியோட பிரச்சனை தான் இன்னைக்கு எபிசோடு முழுக்க இருக்க போகுதுன்றதை நம்ம இதன் மூலியமா எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் கனி என்ன சொல்றாங்க, இதை அவங்க தான் எடுக்கணும், சாரி கேட்டுட்டு கையில கொடுக்கணும், எனக்கு தெரியாதுங்க, நான் போராட்டத்திலேருந்து வெளியே வரணும்னா கேப்டன் இந்த ஒரு முடிவு எடுக்க சொல்லுங்கன்ற மாதிரி விஷயம். கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு, பிரவீன் தான் கேப்டனு. ஸோ கேப்டன் ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டார், அது ஏகப்பட்ட டிபேட்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வருவோம். இதுல கேப்டன் வந்து விசாரிச்சிருக்காரு போல, ரெண்டு பேரும் போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோன்ற மாதிரி போராடி இருக்காங்க. அதுல கேப்டனா அந்த சொல்யூஷன் கொடுக்கணும்ல, சால்வ் பண்ணணும்ல. கனியோட டிமாண்ட் இதுதான், இதை அவங்க இவங்க தான் எடுக்கணும், சாரி கேட்டுட்டு என் கையில கொடுக்கணும், சாரி அப்படின்ற மாதிரி பார்வதி கையில கொடுக்குற வரை நான் இங்கிருந்து நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி என்னால சாரி கேட்க முடியாது, என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோ, என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோன்ற மாதிரி பார்வதியோட தரப்பு. இவரு நடுவுல வேற, ஸோ இங்க இன்னும் பெருக்கல கொஞ்சம் எடுக்கிறீங்களா அப்படின்னு என்ன பண்றாருன்னா பொதுவா போடுறாரு. இங்க இன்னும் பெருக்கல, நீங்க எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெருக்கிடுவோம், கிளீனிங் டீம் வெயிட் பண்ணிருக்காங்க பெருக்கணுன்ற மாதிரி பிரவீன் போறாரு. ஸோ அவரை பொறுத்தவரை வீட்டு வேலைகள் நடக்கணும், உங்க ரெண்டு பேர் தனிப்பட்ட பிரச்சனை தனியா வச்சுங்கன்ற மாதிரி பண்ணலான்னு பார்த்தா அந்த துணியை வந்து ஒரு பக்கம் கனியும் எடுக்க மாட்டேங்குது, இன்னொரு பக்கம் பார்வதியும் எடுக்க மாட்டேங்குது. என்ன ஏன் சொல்றது அப்படின்ற மாதிரி தான் முழிச்சிட்டு இருக்காரு. பார்வதி ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, முடியாது, எடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி இன்னொரு பக்கம் இவங்களை வச்சுக்கிட்டு நான் இந்த கேப்டன்சி எப்படி தான் பண்ண போறனோ அப்படின்னு காலையிலேயே வந்து பிரவீன் விசஸ் பார்வதி நல்லா போச்சு. அதுக்கான விளைவுகளை இப்ப பிரவீன் பார்க்க போறார். இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தனியா கூப்பிட்டு வந்து ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க போல. ரெண்டு பேரும் தனியா கூப்பிட்டு மீட்டிங் போடும்போது கனி சொல்லிடுறாங்க, ஒரு அநியாயமாக நடந்த விஷயத்துக்கு நியாயமான சாரி வேணும். அநியாயம் நடந்திருக்கான், கனியோட துணிகள் கீழே போட்டது தப்பு, அதனால அந்த துணியெல்லாம் அழுக்காகி விட்டது, அதுக்காக வந்து சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி டிமாண்டை கனி விடாப்புடியா வச்சுட்டு இருக்காங்க. எப்படி விடாப்புடியா வச்சுட்டு இருக்காங்க கேப்டன் கிட்ட. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா சாரி கேட்கணுன்றாங்க. இப்போ நான் ஒரு வேலை எப்படி சொல்றாங்கன்னா கனி ஒரு வேலை கேட்கலன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு டிசிஷன் வரேன்னு வச்சுப்போம். அது என்ன டிசிஷன் வரான்னு வச்சுப்போம், ஆல்ரெடி நீங்க அந்த டிசிஷன்ல தான் இருக்கீங்க. ஸோ கனியோட கேப்டன்சி எப்படி தெரியுமா, கனியோட கேப்டன்சி இல்லை, கனியோட கேமே எப்படி தெரியுமா, சாப்பாடு துணி, சாப்பாடு சாரி, சாப்பாடு சாரி, சாப்பாடு சாரி, போராட்டம். சிம்பிள். சாப்பாடு சாரி போராட்டம், சாப்பாடு சாரி போராட்டம். இதுதான் கனியோட கேம் பிளே. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சாப்பாடு இல்லைன்னா கனி இல்லை. இப்போ கூட இந்த வாரம் கிச்சன் டீம்ல சாப்பாடு இல்லை, ஸோ அது இல்லைன்னா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதை நீங்க பாத்துங்க. ஒரு பக்கம் சூப்பர் டீலக்ஸ் வேற போறாங்க. இன்னும் என்னென்ன ஆட்டமும் கனி தரப்புல இருந்து நம்ம பார்க்க போறோமோ அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். ஓகே, அடுத்ததாக பார்வதி என்ன சொல்றாங்க உடனே, ஆமா இவங்களை சாப்பாடை வச்சுதான் நிறைய அரசியல் பண்ணுவாங்க, சாரி தானே அப்படின்ட்டு. ஸோ கனியோட கேம் பிளே சாப்பாடை வச்சுதான் நிறைய அரசியல் பண்ணுவாங்கன்றதுல மாற்றுக்கிறதுல அதுல பார்வதி சொல்றது உண்மைதான்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, ரெண்டு வாட்டி ஒன்று சிக்கன்ல உப்பு போடுது, இன்னொன்று சாப்பாடுல உப்பு போடுது, அதுக்கப்புறம் வந்து திரும்ப சாப்பிட மாட்டோன்ற மாதிரி திரும்ப அந்த போன வாரம் கூட சாப்பிட மாட்டேன்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஏதோ திரும்ப நான் சாப்பிட மாட்டேன் உண்ணாவிரதம் இருப்பேன்ற மாதிரி இருக்கிறது. ஸோ இது என்னங்க கேம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்றதை வச்சு லாக் பண்றதுன்னா ஒஸ்ட்டு. அப்ப என்ன பண்ணுவோம், ஆப்போசிட்ல இருக்கும் டைரக்ட்லி வந்து நம்மளால ஒருத்தர் சாப்பாடு இருக்குமா சாப்பிடாம இருக்கானே அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ்ல போயிருவோம்ல. ஸோ அது ரொம்ப தப்பு. நீங்க யோசிச்சு பாரு மக்களே, எப்ப பார்த்தாலும் நான் அவளால தான் சாப்பிடல அவளால தான் சாப்பிடலன்ற மாதிரி பிளேம் அங்க ஆப்போசிட் பர்சன் மேல வருது இல்ல. இது என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. சாப்பாடுல அணி கனி வச்சு கேம் வருது, I am not interested, I don't like it. ஓப்பன்ல சொன்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை தாண்டி வேற எதனா ட்ரை பண்ணுங்க, வேற எதனா ட்ரை பண்ணி இன்ட்ரெஸ்டிங் ஆக்க முயற்சி பண்ணுமே தவிர்த்து சாப்பாடுலயே லாக் பண்ணணும்னு நினைக்கும் போது அது வந்து எனக்கு not a ஹெல்த்தியா அப்படின்னு எனக்கு தெரில. இது என்னோட ஒப்பீனியன். Not a healthy கேமா எனக்கு தெரியல. எப்ப பார்த்தாலும் சாப்பாடுலேயே. உடனே என்ன சொல்றாங்க, சாரி தானே உங்கள் துணிகளை கீழே வைத்ததுக்கு மிகப்பெரிய சாரி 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 அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிடுறாங்க. உடனே பார்வதி இவங்க ரொம்ப நன்றி பாரு, thank you so much, that really sweet அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ அவங்களும் இதுல என்னன்னா ஈகோ பிரச்சனை இருக்கு. சனிக்கு பொறுத்தவரையும் கனி வந்து நான் ரெண்டாவது வாரமே பார்த்துட்டு தான். ஸோ அவங்க ஒரு விஷயத்துக்கு சாரி கேட்கணும்னா நான் ஏன் சாரி கேட்கணும்னு பேசுவாங்க. ஆனா இவங்க சொல்றதுக்கு மட்டும் மற்றவங்க சாரி கேட்கணும். இதே நீங்க ஆப்போசிட் எண்ட்ல இப்படி உட்கார்ந்து பாருங்க, ஒரு வாட்டி என்ன பண்ணணும்னா கனியோட ட்ரிக்கே கனிக்கு எக்ஸிக்யூட் பண்ணிடணும். கனி ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிடணும்னா அவங்க சாரி கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது பார்வதி இப்படி உட்காந்துடணும், நான் அவங்க சாப்பிட்டா தான் சாரி கேட்கணும் அப்படின்ட்டு. பட் பார்வதி அப்படி பண்ண மாட்டா, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா எனக்கு தெரியல. பட் அப்படி பண்ணாதான் கனிக்கு அதோட இது என்னன்னு தெரியும். சும்மா சும்மா சாப்பாடுலயே உட்காந்துட்டு இருந்தா அது not a game அப்படின்றது தான் நினைக்கிறேன். உடனே பார்வதி you are a sweet person, sweet woman, ராஜமோமதா போங்க போங்க ராஜமதா அப்படின்னு சொல்லிட்டு சாரியை டெலிவரி பண்ணிட்டேன், சாரியை டெலிவரி பண்ணிட்டேன்ற மாதிரி இப்படி ஒரு ஆக்ஷன்ஸ்லாம் காட்டுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு தயவு செய்து ஒயில் கார்டு உள்ள அமுச்சு விட்ருங்கப்பா. இது திரும்ப திரும்ப இந்த ஒரு கான்செப்டை பார்க்கறது எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது. வேற எதனா அமுச்சு விட்டீங்கன்னா கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் பார்க்க முடியும். எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்றாங்களே, வீட்டில் வர ஒயில் கார்டாவது நீ உனக்கு சாப்பாடு விட்டா ஆட்டமும் தெரியாது, வேற எதனா யோசிங்கன்ற மாதிரி வந்து ஏதாவது சொல்லிட்டு போனா நல்லா இருக்கும். இன்னொரு பக்கம் பார்வதிக்கு ஏமா உனக்கு கேம் ரூல்ஸ் புரியுதா இது புரியுதாமா, எப்போ பார்த்தாலும் இந்த ஒர்க்லயே சண்டை போட்டிருக்கியமான்ற மாதிரி அங்கே ஏதாவது சொல்லிட்டு போட்டோம். அப்படி இருந்தாதான் கேம் நல்லா இருக்குமே தவிர்த்து டெய்லியும் திரும்ப திரும்ப முதல்ல இருந்தா திரும்ப முதல்ல இருந்தான்ற மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஆகி போகுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye guys.